வணக்கம். நான் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் நீட் தேர்வை ரத்து பண்ற ரகசியத்தை சேலம் மாநாட்டில் எல்லாத்துக்கும் மத்தியில வெளியிட்டிருக்காரு. அது என்ன அப்படின்னா, அந்த நீட் தேர்வு ரத்து பண்ணாங்கல்ல, அந்த கையெழுத்து போட்ட கார்டு எல்லாத்தையுமே வந்து அப்படியே குப்பையில வீசிட்டு போயிட்டாரு. அதனுடைய வீடியோ கொஞ்சமா போட்டிருக்கேன் பாருங்க. பார்த்தாச்சா? இதுல இருந்து என்ன தெரியுதுன்னா, +2 படிக்கிற மாணவ மாணவிகள் தயவு செஞ்சு நீட் தேர்வு ரத்தாகும், திமுக அரசு ரத்து பண்ணிரும், உதயநிதி அண்ணன் ரத்து பண்ணிடுவாருன்னு கனவுல இருக்காம நீட் தேர்வுக்கு தயாராகணும்.
நீட் தேர்வை ஒழிப்பதற்காக இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் கையெழுத்து வாங்கிய 50 லட்சம் அஞ்சல் அட்டைகளும் குப்பையில் கிடப்பதை சுட்டிக்காட்டி பெண்ணொருவர் அமைச்சர் உதயநிதியை நம்பாதீர்கள் என்று காணொலியினை சமூக வலைதளங்களில் பகிர்ந்துள்ளார். ஆட்சி அமைத்தால் நீட் தேர்வுக்கு விலக்கு பெற்றுத் தருவோம் என்பதே திமுகவினரின் தேர்தல் வாக்குறுதிகளில் முக்கியமானது. எப்படி விலக்கு பெற வேண்டும் என்ற ரகசியம் தங்களுக்கு தெரியும் என்று வீரவசனம் பேசியவர் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின். இதனையடுத்து 50 லட்சம் பேரிடம் நீட் தேர்வை எதிர்த்து கையெழுத்து வாங்கி ஜனாதிபதிக்கு அனுப்புவதாக கூறி பள்ளிகளுக்கு சென்று மாணவ மாணவிகளிடம் கையெழுத்து பெற்றிருந்தனர். இந்த கையெழுத்து வாங்கப்பட்ட அட்டைகள் சேலத்தில் நடைபெற்ற இளைஞரணி மாநாட்டில் ஒரு கண்ணாடி கூண்டில் குவித்து வைக்கப்பட்டிருந்தது. இந்த அஞ்சல் அட்டைகள் விரைவில் ஜனாதிபதிக்கு அனுப்பப்படும் என்று அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் மாநாட்டில் கூறியிருந்த நிலையில் மாநாடு முடிந்த சிறிது நேரத்திலேயே நீட் எதிர்ப்பு அஞ்சல் அட்டைகள் மைதானத்திலும் சாலையிலும் சிதறி குப்பையாக குவியல் குவியலாக கிடந்துள்ளன. மக்கள் நலனுக்காக என்று கூறி கையெழுத்து வாங்கிய அனைத்து அட்டைகளையும் திமுகவினர் குப்பையில் வீசி சென்றுள்ளனர். இது தொடர்புடைய காணொலிகள் சமூக வலைதளங்களில் வைரலாகி கடுமையான விமர்சனங்களை திமுகவினரும் அமைச்சர் உதயநிதியும் சந்தித்து வருகின்றனர். இதனை குறித்து பலரும் திமுகவினரின் கொள்கைகளைப் போலவே இந்த அட்டைகளும் கிடக்கின்றன என்று கருத்துக்களை பகிர்ந்திருந்தனர். தொடர்ந்து திமுகவினர் நீட் தேர்வை வைத்து அரசியல் செய்து வேஷம் போடுகின்றனர் என்று நாம் தமிழர் கட்சி ஒருங்கிணைப்பாளர் சீமான் அவர்கள் கூறி வருவது தற்போது உண்மை என்று நிரூபிக்கப்பட்டுவிட்டது என்பதே அரசியல் பார்வையாளர்கள் கருத்து.